இந்த அறிகுறிகள் உங்க காதலிகிட்ட இருந்தா உடனே ஸ்கேப் ஆகிடுங்க. இல்லனா நரகத்துல மாட்டிக்குவீங்க. தம்பதிகள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ அன்பு, நம்பிக்கை மற்றும் விட்டுக்கொடுக்கும் பண்புகள் போன்ற பல விஷயங்கள் அவசியம். இருப்பினும் குணாதியங்கள் என்பது ஒருவருக்கொருவர் மாறுபடும். இவ்வுலகில் எல்லாரும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. உறவில் பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சி இருக்கும். தங்களைப் பற்றிய சரியான பதிவைக் கொண்டிருப்பதாகத் தோன்றும் பெண்கள் எப்போதும் விரும்பத்தகாத ஒரு மறைக்கப்பட்ட பண்பை கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் டேட்டிங் செய்யும் பெண் மிகவும் அழகாகவும், அமைதியாகவும், நல்லவராகவும் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் சில விஷயங்கள் அவர்கள் பாசாங்கு செய்வதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர்கள் என்று சுட்டிக்காட்டலாம். இந்த அறிகுறிகள் சிவப்பு கொடிகள் என்று அழைக்கப்படுகின்றன. பொதுவாக ஒரு நபரின் நச்சு மற்றும் எதிர்மறையான குணாதிசயங்களால் உங்கள் இதயம் உடைந்து போவதை தவிர்க்க உடனடியாக அடையாளம் காண வேண்டியது அவசியம். பெண்களின் மிகப்பெரிய சிவப்பு கொடிகள் பற்றி இக்கட்டுரையில் காணலாம். 1. கோபமாக இருக்கும்போது ஆக்ரோஷமாக இருக்கிறாள். ஒரு சிறிய சண்டை தேவையில்லாமல் பெரிய வாக்குவாதமாக மாறினால், அது அவளுக்கு மேல் அதீத கோபம் இருப்பதை குறிக்கலாம். அவள் எப்போதும் உங்கள் மீது கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருப்பது உங்களுக்குள் சிக்கலை குறிக்கிறது. கோபமாக இருக்கும்போது ஆக்ரோஷமாக இருப்பது நல்ல அறிகுறி அல்ல. அத்தகைய நபருடன் இருப்பது உங்கள் மன ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கும். 2. எப்போதும் முன்னாள் காதலனை குறைகூறுவது. உங்கள் மனைவி அல்லது காதலி உங்களுடன் தற்போது உறவில் இருக்கும்போது கூட எப்போதும் தனது முன்னாள் காதலனைப் பற்றி புகார் செய்வதாகத் தோன்றினால், நீங்கள் அவளுடன் தீவிரமாக பேச வேண்டும். எப்பொழுதும் தன் முன்னாள் ஆண்களை குறை கூறுவதும், அவர்களை கேவலமாக பேசுவதுமாக இருந்தால், அவள் தன் முன்னாள் மீது பழி சுமத்தி தன் தவறுகளை மறைக்க முயல்கிறாள் என்பதற்கான அறிகுறியாகும். 3. அவள் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டாள். ஒவ்வொரு நபரும் ஏதோ ஒரு வகையில் உறவில் சமரசம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் எப்போதும் அவளே எல்லா விஷயத்திலும் சமரசம் செய்து கொண்டால், எதிர்காலத்தில் விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் மோசமாகத் தோன்றலாம். உறவில் மட்டும் சமரசம் செய்யும் நபராக நீங்கள் தொடர்ந்து இருந்தால், உங்கள் துணைக்கு எதிராக மனக்கசப்பு உருவாகலாம். இது குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் ஏற்படுத்தும். 4. பெற்றோரை மதிக்காதவர்களாக இருப்பது. ஒரு பெண் தன் கணவனின் பெற்றோருக்கு முற்றிலும் அவமரியாதை காட்டினால் அல்லது அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை என்றால், அவள் உன்னையும் மதிப்பாள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. உங்களிடம் அவளை அவ்வாறு நடந்து கொள்ளலாம். உறவில் இது ஒரு பெரிய சிவப்பு கொடி. அத்தகைய நபருடன் உறவில் ஈடுபடுவதை தவிர்க்க இதை உடனடியாக அடையாளம் காண வேண்டும். 5. உங்களைப் பற்றி வெறித்தனமாக இருக்கிறாள். நீங்கள் இருக்கும் இடத்தைப் பற்றியும், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதைப் பற்றியும் அவள் வெறித்தனமாக இருந்தால், அது அல்லதல்ல. அவள் உங்களை காண முடியாதபோது சித்தப்பிரமை பிடித்ததுபோல் இருந்தால், அவள் உறவுக்கு சரியானவளாக இருக்க முடியாது.
இது அவளுடைய வெறித்தனத்தை மட்டுமே காட்டுகிறது. அவள் உங்களுடன் எல்லா நேரத்தையும் செலவிட விரும்பலாம். இதனால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நீங்கள் தரமான நேரத்தை செலவிட முடியாமல் போகலாம். இது போன்றவர்களிடம் இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது. 6. அவள் ஒருபோதும் பொறுப்பேற்கவில்லை. உங்கள் பங்குதாரர் அவர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும். மேலும் அவர் ஒவ்வொரு முறையும் பொறுப்பேற்காமல் இருந்தால், உங்கள் முடிவை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இல்லையெனில் அது மோசமாக மாறலாம். அவள் உன்னை குற்றம் சாட்டி உன்னை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிவிடுவாள். ஆதலால் முடிந்தவரை அத்தகைய பெண்ணிடமிருந்து விலகி இருங்கள்.